அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, குறிப்பாக கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் இயேசு அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 29. இதுவே தவ்ராத்தில் அவர்களது உதாரணம் என்பதை பற்றி இறைவன் கூறிய சில செய்திகளை இப்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். இது போன்ற சில வசனங்களை உதாரணத்துக்கு தெளிவாக எடுத்துக்கொள்ளணும். எப்படின்னு கேட்டால், நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் செல்வங்களையும் சொர்க்கத்துக்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். அதாவது பரலோக ராஜ்யத்தில் அவர்களுக்கு வழங்க இருக்கின்ற சொர்க்கத்துக்கு பகரமாக விலைக்கு வாங்கி கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுகிறார்கள். அவர்கள் கொல்லப்படுகிறார்கள், கொல்கிறார்கள், கொல்லப்படுகின்றார்கள். இது தவ்ராத்திலும் இஞ்சிலும் குர்ஆனிலும் அவன் தன் மீது கடமையாக்கி கொண்ட வாக்குறுதி என்று திருமறை குர்ஆன் 9வது அத்தியாயம் 111வது வசனம் கூறுகிறது. மேற்கண்ட விஷயம் தவ்ராத்திலும் இஞ்சிலிலும் இருந்ததாக அன்றைக்கு தவ்ராத்தையும் இஞ்சிலையும் வைத்திருந்த மக்களிடம் இதை பற்றி குர்ஆன் பேசுகிறது. அன்று இருந்த தவ்ராத்திலும் இஞ்சிலும் இப்படி ஒரு செய்தி இல்லாமல் இருந்திருந்தால் அன்றைய யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாத்தை பொய்யாக்கி இருப்பார்கள். இந்த விஷயத்தை பயன்படுத்தி இருப்பார்கள். இஸ்லாத்தை ஒழிப்பதற்காக, பொய்யாக்கி விடுவதற்காக இந்த செய்தியை என்ன பயன்படுத்தி இருப்பார்கள். அன்றைக்கு தவ்ராத் மற்றும் இஞ்சிலில் இருந்த இந்த விஷயம் இப்போதைய புதிய ஏற்பாட்டிலும் இல்லை, பழைய ஏற்பாட்டிலும் இல்லை. ஏன், எங்கே போச்சு? சிந்திச்சு பாருங்க. எனவே பழைய ஏற்பாடு தவ்ராத்தும் அல்ல, புதிய ஏற்பாடு இஞ்சிலும் அல்ல என்பதை இதிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆக திட்டமிட்ட சதி. அன்புக்குரிய கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளை, பரலோகத்தில் ஆதாமுடைய மக்கள் அனைவரும் சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தராகிய இறைவன் அல்லாஹ் ஆதாமுக்கு பின் தொடர்ச்சியாக இறை தூதர்களை, நபிமார்களை அனுப்பி கொண்டு இருந்தான். அதில் இறுதியாக வந்தவர்கள் தான் இயேசு கிறிஸ்து அவர்கள். அப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தவ்ராத்தை, அதாவது மூசா அவங்களுடைய வழி வந்தவர்களுடைய அந்த வேதமாக இருக்கக்கூடிய தவ்ராத்தை உண்மைப்படுத்தும் விதமாகத்தான் இயேசுவை அனுப்பினோம் என்று இறைவன் சொல்கிறான். அது மட்டுமல்லாமல் அவருக்காக பிரத்தியோகமாக இஞ்சில் என்ற வேதத்தை வழங்கியதாக இறைவன் கூறுகிறான். அப்ப அந்த தவராத்து என்ற அந்த வேதமோ அல்லது அவர்களுக்கு வழங்கிய இஞ்சில் என்ற அந்த வேதமோ நீங்கள் கையில் வைத்து படித்து கொண்டிருக்கிற பைபிள் கிடையாது. பழைய ஏற்பாடும் அல்ல, புதிய ஏற்பாடும் அல்ல.